வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியா நாட்டுக்கு பணிப்பெண்ணாக சென்ற இலங்கையைச் சேர்ந்த ஒரு பணிப்பெண்ணுக்கு நேரும் தொடர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். பணிப்பெண் ஒருவரை ஆண்களுடன் உறங்க வைத்த அவலம், அரபி முதலாளிகளின் தொல்லை தொடர்கின்றது. இலங்கை தீவிலிருந்து பணிப்பெண்ணாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் வழக்கம் 1980ஆம் ஆண்டு காலங்களில் ஆரம்பிக்கப்பட்டது. 100க்கு ஒரு வீதமானவர்கள் மாத்திரமே ஏதேனும் பிரச்சனைகள் அல்லது உடல்நலக் கோளாறுகள் காரணமாக உயிரிழக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆரம்ப காலங்களில் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், துஷ்பிரயோகங்கள் வெளி உலகுக்கு தெரியாமல் இருந்தது. தற்சமயம் அனைத்து கையடக்க தொலைபேசிகள், ஸ்மார்ட் தொலைபேசிகள் இருக்கின்றமையினால் அவர்களுக்கு அங்கு காணப்படுகின்ற பிரச்சனைகள் உடனடியாக அவர்கள் உறவுகள், முகவர் நிலையம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு தெரிவிக்கும் வாய்ப்பு மிக அதிகமாக காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் பாதிப்புக்கு இலக்கான பணிப்பெண் காணொலியொன்றை சமூக ஊடகங்கள் வாயிலாக பகிர்ந்திருக்கிறார். அந்த வகையில் குருநாகல் மாவட்டம் முகவர் நிலையத்தினூடாக வெளிநாடு சென்ற பெண் ஒருவரின் காணொளி தற்பொழுது சமூக ஊடகங்களில் வைரல். குறித்த பெண் வேலை செய்யும் வீட்டில் பாரிய கொடுமைகளை அனுபவிப்பதாகவும் சம்பளம், சாப்பாடு எதுவும் தருவதில்லை என்றும் 2 வயது குழந்தை கூட அவரை தடிகள் கொண்டு தாக்குவதாகவும் குறித்த காணொளியில் கண்ணீர் மல்க கருத்து வெளியிடுகின்றார். சுமார் 6 மாதங்களுக்கு முன்னர் குறித்த பெண் சவுதி அரேபியாவுக்கு பணிப்பெண்ணாக சென்றுள்ளார். 2 பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் அவர்களுக்கு வாழ்வதற்கு வீட்டை கட்டிக்கொள்வதற்காகவும் பிள்ளைகளுக்கு நன்கு படிக்க வைப்பதற்காகவும் சென்றுள்ளார். இவர் பணிப்பெண்ணாக சென்ற வீட்டில் இவருக்கு சரியாக உணவு, அதே நேரத்தில் நித்திரைக்கு செல்வதற்குரிய அறைகள் எதுவுமே தராத நிலையில் சம்பள பணத்தை வழங்குவதையும் நிறுத்தியிருக்கின்றார்கள். குறித்த வீட்டுக்கு பணிப்பெண்ணாக சென்றால் 6 லட்சம் ரூபாய் முற்பணம் தருவதாக குருநாகல் முகவர் நிலையம் கூறியிருந்தனர். 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்றுத் தருவதாகவும் தன்னை அந்த வீட்டுக்கு அனுப்பியதாக கூறினார். ஆனால் அந்த பணம் எதுவும் எனக்கு இதுவரை கிடைக்கப்பெறவும் இல்லை, வழங்கப்படவும் இல்லை. அவர் தனது குடும்பம் ஒன்றுக்கு வெறும் 80,000 ரூபாய் பணத்தை மாத்திரமே அனுப்பியிருக்கின்றார்கள். சம்பள பணத்தை கேட்டால் பிறகு பார்த்துக்கொள்வோம் என்று அலட்சியப்படுத்துகின்றனர். சரியாக தூங்குவதற்கு இடமில்லை. 2 ஆண்களின் அறையில் தான் என்னையும் படுக்க வைக்கின்றார்கள். முன்னாள் பணியாளர்கள் உடைகளையே எனக்கு அணியத் தருகின்றார்கள். அந்த உடைகளும் தற்பொழுது கிழிந்து விட்டன. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் குருநாகல் பகுதியில் இருக்கும் முகவர் நிலையத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்ய முற்பட்ட போது அவர்கள் சரியான முறையில் செவி சாய்க்கவும் இல்லை, சரியாக பதிலும் தரவில்லை. அந்த முகவர் நிலையத்தின் முகாமையாளர் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்றேன், முறைப்பாடு பதிவு செய்பவர் விடுமுறையில் இருக்கின்றார் என்று கூறி தொலைபேசி அழைப்பையும் துண்டித்திருக்கின்றார். இதனால் குறித்த பெண் அந்த காணொலியை பதிவு செய்து சமூக ஊடக கணக்கில் பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் இதன் உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விசேட கவனத்தில் செலுத்த வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாகும்.
இதே நேரத்தில் இலங்கையைச் சேர்ந்த இன்னுமொரு பணிப்பெண் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார் என்ற துயரமான செய்தி ஒன்று கூட கிடைக்கப்பட்டிருக்கிறது. இவர் சவுதி அரேபியாவில் ஒரு இளைஞனை காதலித்ததன் காரணமாக இந்த துயர முடிவை எடுத்ததாகவும் அறிய முடிகின்றது. அவருடைய பெயர் விவரங்கள் போன்ற விவரங்கள் எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. சவுதி அரேபியாவுக்கான புதிய இலங்கை தூதுவர் மற்றும் ரியாத் மாகாண ஆளுநர்கள் சந்திப்போம். சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் அமீர் அஜ்வத் ரியாத் மாகாண ஆளுநர் ஃபைசல் பின் பந்தர் அவர்களிடம் சிநேகபூர்வ சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. தூதுவர் அமீர் அஜ்வத் அவர்கள் இந்த ஆண்டு இலங்கை மற்றும் சவுதி அரேபியாவுக்கு இடையிலான ராஜேந்திர உறவுகள் ஏற்படுத்தப்பட்டு 50 ஆண்டுகள் பூர்த்தியானதை நினைவுபடுத்தியதுடன் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான தொடர்புகள் உயர் அடைவுகள் காண்பதற்காக இருதரப்பு உறவுகள் மேம்படுத்த முடியும் என்றும் நம்பிக்கை வெளியிடுகின்றார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த தூதுவர் சவுதி அரேபியாவின் 2030 இலக்குகளை அடைந்து கொள்வதில் பங்களிப்பை வழங்குவதற்கு இலங்கை தயாராக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். ரியாத்தில் இருக்கும் மோர்ச் எக்ஸிட் 5 ஏரியாவில் let visa அருகில் ஒரு ரூம் காலியாக இருக்கின்றது. தேவைப்படுவோர் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பிலக்கம் 05 53 20 48 55. இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 81 ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றன. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் இருக்கின்றன. 2023ஆம் ஆண்டில் பணம் அனுப்புவதில் சவுதி அரேபியா உலகளவில் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. உலக வங்கி தகவல். சவுதி அரேபியா 2023ஆம் ஆண்டில் சர்வதேச பணம் அனுப்புவதில் உலகளவில் மூன்றாவது இடத்தையும் அரபுலகில் இரண்டாவது இடத்தையும் பிடித்திருக்கின்றன. வெளிநாட்டுக்கு பணம் அனுப்புதல் என்பது புலம்பெயர்ந்தோர் நேரடியாக அவர்கள் குடும்பங்களுக்கு அல்லது பிறந்த நாட்டில் இருக்கும் சமூகங்களுக்கு அனுப்பும் பணத்தை குறைக்கிறது. இடப்பெயர்வு மற்றும் மேம்பாடு சுருக்கம் என்ற தலைப்பில் உலக வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. 2023ஆம் ஆண்டில் சர்வதேச அளவில் அதிக பணம் அனுப்பும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதலிடத்திலும், மெக்சிகோ இரண்டாவது இடத்திலும், சீனா மூன்றாவது இடத்திலும் இருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு கொமெண்டில் ஒருவர் கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். அதாவது ஹுரூப் நீக்குவதற்கான நிபந்தனைகள் இருக்கின்றதா என்ற அது தொடர்பான ஒரு சில தகவல்களை பார்ப்போம். அப்சர் மூலம் வீட்டு வேலை செய்பவர்களும் குரூப்பை புகார் அளிப்பதற்கான 5 நிபந்தனைகள் இருக்கின்றன அல்லது ரத்து செய்யலாம். சவுதி அரேபியாவில் இருக்கும் கடவுச்சீட்டுக்கான பொது இயக்குநரகம் வீட்டு பணியாளர்களின் குரூப் வேலையில்லாத அறிக்கை பதிவு செய்வதற்கான நிபந்தனைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றன. ரத்து செய்ய அனுமதிக்கப்பட்ட கால அவகாசம் அதன் திகதியிலிருந்து 15 நாட்களுக்குள் என்பதை எடுத்து காட்டுகின்றது. சவுதி அரேபியா ஜவாச தனது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் கணக்கின் மூலம் மின்னணு சேவைகளுக்கான அப்சர் தளம் வழியாக தகவல் தொடர்பு திகதியிலிருந்து 15 நாட்களுக்குள் வீட்டுப் பணியாளர்கள் வேலையில்லாத அறிக்கை ரத்து செய்யலாம். அப்சர் மூலம் வீட்டுப் பணியாளர்களுக்கான குரூப் பதிவு செய்யும் விதிமுறைகள். வீட்டுப் பணியாளர்களுக்கான குரூப் அறிக்கை பதிவு செய்வதற்காக ஜவாச சுமார் 5 நிபந்தனைகளை அமைத்திருக்கிறது. குடியிருப்பு செல்லுபடியாகும். ஸ்பான்சர் செய்யப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் ஒரு முறை மட்டுமே அறிவிப்போம். அப்சர் பிளாட்ஃபார்மில் உள்ள தகவல் தொடர்பு சேவையான தவசூல் மூலம் மட்டுமே 15 நாட்களுக்குள் பணிக்கு வராதவர்களின் அறிக்கை ரத்து செய்ய முடியும். தொழிலாளிக்கு இறுதி வெளியேறும் விசா வழங்கப்படக்கூடாது. வேலைக்கு வரவில்லை என்றால் அந்த அறிக்கை 15 நாட்களுக்கு மேல் இருந்தால் அதை ரத்து செய்ய முடியாது. குடியிருப்பாளர்கள் கண்காணிப்பு பட்டியலில் மாற்றப்பட்டு நாடு கடத்தப்பட்டு ராட்சியத்துக்கு நுழைவதை தடுக்கலாம். வீட்டுப் பணியாளர்கள் வேலையை விட்டு சென்றால் முதலாளி தனது வீட்டுக்கு அருகில் இருக்கும் காவல் நிலையத்தில் தெரிவிக்க வேண்டாம். சம்பந்தப்பட்ட காவல் நிலையம் சிலவற்றை செய்ய வேண்டும் என்ற விதிமுறையும் இருக்கிறது. தேவையான நடவடிக்கை எடுக்க தொழிலாளி வேலையை விட்டு சென்று விட்டார் என்பதை ஜவசத்துக்கு தெரிவிக்க வேண்டாம். தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் எதிரே உரிமை கோரல் இல்லை என்பதை தொழிலாளர் அலுவலகத்துக்கு தெரிவிக்க வேண்டாம். தொழிலாளிக்கு எதிராக முதலாளிக்கு உரிமை கோரல் உள்ளது என்பதை உறுதிப்படுத்தவும் ஒரு கோரிக்கை இருக்கும்போது தொழிலாளர் அலுவலகம் அதை ஜவசத்துக்கும் தெரிவிக்க வேண்டாம். இது குரூப் நிலையில் இருப்பவர்களுக்கான ஒரு சில விதிமுறைகளும் கூட. நேற்றைய தினம் சமையல் எரிவாயு வெளியேற்றம் தொடர்பான செய்திகளை தந்திருந்தோம். நிறைய நண்பர்கள் 24 ரியால் ஜூஃபைலில் என்று சொல்லியிருக்கின்றார். பல நண்பர்கள் பல்வேறு கருத்துக்களையும் பதிவிட்டிருக்கின்றார்கள். பல நண்பர்களும் கொமெண்டில் சொல்லியிருக்கின்றார்கள். 2 ரியால் கூடியிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். அல்கோபரில் கேஸ் விலை 22 ரியால் முதலாம் திகதி என்று சொல்லியிருக்கின்றார். நேற்று வாங்கியதாகவும் சொல்லியிருக்கின்றார். எத்தாவில் 32 ரியாலுக்கு உண்டு என்று சொல்லியிருக்கின்றார். கொண்டு வருவா என்று கூட கேட்டிருக்கின்றார். பல நண்பர்கள் 23 ரியால், 21 ரியால், ஏற்கனவே 21 ரியால் என்று பல்வேறு நபர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். ரியாத்தினுடைய ஏர்போர்ட்டில் ஒருவருக்கு எத்தனை கிலோ அலோட் என்று எத்தனை கிலோ கொண்டு செல்லலாம் என்ற விடயங்களை கேட்டிருக்கின்றார். கண்டிப்பாக உங்களோட டிக்கெட் விவரங்களில் பாருங்கள், எத்தனை கிலோ என்று குறிப்பிட்டிருப்பார்கள். நன்றி, வணக்கம்.